tvk தலைவர் விஜய் தான் முதலமைச்சராகி பதவி அனுபவிக்கணும் அப்படிங்கிற சுய லாபத்துக்காக தன்னோட ரசிகர்களை டிஜிட்டல் வாரியர் அது இதுன்னு சொல்லி மைண்ட் வாஷ் பண்றார் அப்படிங்கிற மாதிரியும், அதே அந்த பக்கம் அஜித் அவர்களை பாருங்க, என்னோட படத்தை ரசிக்கிறதோட நிறுத்திக்கோங்க, மத்தபடி உங்க குடும்பத்தையும் உங்க வாழ்க்கையும் பாருங்க அப்படின்னு பொதுநலத்தோட நடந்துக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ எடிட் வந்து ரெண்டு நாளா சோசியல் மீடியால வலம் வந்துட்டு இருக்கு. இதுல எந்த அளவுக்கு உண்மை, இதோட ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல விஜய் அவர்கள் எதுக்கு அரசியலுக்கு வரணும், நல்லது பண்ணணும், தன்னோட ரசிகர்களுக்கு ஏதாவது திருப்பி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வர்றதா சொல்றாரு. அதுக்கு ஒரு சேரிட்டி மாதிரி தாங்கிட்ட இருக்க பணத்தை ரசிகர்களுக்கு உதவுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயமே பண்ணிட்டு போயிடலாமே, அதுக்கு எதுக்கு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் கமெண்ட் செக்ஷன்ல பார்க்க முடிஞ்சது. இந்த கேள்விக்கு சிம்பிளான ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள வச்சு சொல்லுவோம். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு பெரிய நடிகை, அவங்க கிட்ட நிறைய பணம் இருந்தது. இந்த பணத்தை வச்சு டெய்லியும் தமிழ்நாட்டுல உணவுக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு உணவு கொடுக்க போறோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அவங்களுடைய ரசிகர் மன்றம் வச்சு ரெடி பண்றாங்க அப்படின்னு வச்சுப்போம். இது பிராக்டிக்கலா எவ்வளவு பாசிபிள்? தமிழ்நாடுல இருக்க எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் நம்மளால கொடுக்க முடியுமா? அதுவே அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அம்மா உணவகம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலியமா டெய்லியும் குறைந்த விலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் மட்டும் இல்லாம வெளியூருக்கு வேலை தேடி போறக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு வயிறார உணவளிக்கக்கூடிய ஒரு இடமா செயல்பட்டது தான் அம்மா உணவகம். இது எல்லாமே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது தான் சாத்தியப்பட்டது. சோ ஆட்சி அதிகாரம்